வணக்கம், my name is Chandrasekar, my professional gas stove repairing. நம்ம இன்றைக்கி கேஸ் ஸ்டவ் ரிப்பேரிங்கில் பார்க்கக்கூடிய அடுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா vidiem maya appliances அப்படின்னு சொல்கிற கிளாஸ் டாப் அடுப்பு தாங்க. இது த்ரீ பர்னருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்மால், மீடியம், ஜம்போன்னு சொல்லி மூணு விதமான பர்னர்ஸ் வரும். இது வந்து கிளாஸ் டாப் அடுப்புங்க. அதுக்கப்புறம் வந்து கஸ்டமர் சொல்லியிருந்தாங்க, இது மாதிரி கேஸ் கசிவு ஏற்படுது, வந்து செக் பண்ணி பாருங்கன்னு சொன்னாங்க. நம்மளும் போய் செக் பண்ணி பார்த்தோம். பார்த்தா அந்த ஜம்போ பர்னர் பார்த்திங்கன்னா ரொம்ப கேஸ் கசிவு ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சுங்க. நம்ம அது கஸ்டமர்கிட்ட சொன்னோம், மேடம் இது மாதிரி பர்னர் வந்து ரொம்ப தேஞ்சிருக்கு, அதனால் கண்டிப்பாக பர்னர் மாற்றணும்னு சொல்லிட்டோம். அதே மாதிரி அவங்க ஸ்மால் அடுப்பு பர்னரையும் நம்ம வந்து செக் பண்ணி பார்த்தோம். அதுக்கப்புறம் மீடியமும் செக் பண்ணி பார்த்துட்டோம். ஸ்மால் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு, ஆனால் கொஞ்சம் வீக்காக இருக்க மாதிரி இருந்துச்சு. ஜம்போ தான் வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து கேஸ் கசிவு ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சுங்க ரொம்ப அதிகமாக. ஏன்னா அவங்க வீட்டில் வந்து இந்த பர்னர்ஸ் தான் அதிகமாக வந்து பயன்படுத்துவதாக சொன்னாங்க. நீங்கள் வந்து கிளாஸ் டாப் அடுப்பில் வந்து அதிகமாக பயன்படுத்துறது பெருசு இல்லைங்க. எப்போவுமே வேலை முடிஞ்ச உடனே உடனடியாக ஒரு காட்டன் துணி வச்சு எப்போவுமே துடைச்சிடணுங்க. அந்த ஹீட் இருக்கும்போது ஈர துணி பயன்படுத்தக்கூடாது. அதன் பிறகு அவங்க வீட்டு கேஸ் டியூப்பையும் செக் பண்ணி பார்த்தோம். அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப வீக்காக இருந்துச்சு. நம்ம கஸ்டமர்கிட்டே கேட்டிருந்தோம். அவங்க பார்த்திங்கன்னா சொன்னாங்க, தம்பி டூ த்ரீ இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு, அதனால் கேஸ் டியூப்பும் மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிவிட்டு நம்ம என்ன பண்ணோம்னா அடுப்பை வந்து நம்ம ஃபுல்லாக செக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அடுப்பு உள்ளே திருப்பி பார்த்தா இது வந்து அலுமினிய பர்னருங்க. அதே மாதிரி வால்வு பார்த்திங்கன்னா அலுமினிய வால்வுங்க. வீடியோவில் பார்த்திங்கன்னா அதிகமாக அலுமினிய வால்வு தான் வரும். பர்னர் வந்து அலுமினிய பர்னர், இது வந்து பிராஸ் வால்வு கிடையாது, அலுமினிய வால்வு. அதில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். பர்னரை வந்து நம்ம செக் பண்ணி பார்த்தோம். பார்த்திங்கன்னா ஒரே ரஸ்ட்டாக ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. என்னென்னா அது அதிகமாக எரிஞ்சு அவங்க வீட்டில் இந்த பர்னர்ஸ் தான் அதிகமாக பயன்படுத்தினால ரொம்ப இதாகி உள்ளே ஃபுல்லாக ரஸ்ட்டு இறங்கி இருந்துச்சு. ஸ்மாலில் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக தெரில, மீடியம்லேயும் ஒன்றும் பெருசாக தெரியல. ஒரு வழியாக நம்ம வந்து என்ன பண்ணிட்டோன்னா கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணிட்டோங்க. கம்ப்ளீட்டாக அதை ஃபுல்லாக பர்னர்ஸ் ஃபுல்லாக நம்ம தொடச்சி நல்லா கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணியிருந்தோம். இந்த டாப்பை பார்த்திங்கன்னாவே தெரியும், ஃபுல்லாக அப்படியே ஹீட் ஆகி அப்படியே எல்லாம் உதிர்ந்து உள்ளே கம்ப்ளீட்டாக கொட்டிடுச்சுங்க. கொட்டி பார்த்திங்கன்னா உள்ளே ஃபுல்லாக ரஸ்ட்டு இதாகிடுச்சு. ஒரு வழியாக நம்ம வந்து கம்ப்ளீட்டாக பர்னர்ஸை ஃபுல்லாக நம்ம கிளியர் பண்ணி கம்ப்ளீட்டாக அதோட டாப்ஸ் ஃபுல்லாக நம்ம மாற்றிட்டோங்க. அதே மாதிரி அவங்க வீட்டில் பார்த்திங்கன்னா அதிகமாக இந்த பர்னர்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க போல். மீடியம் ரொம்ப பயன்படுத்துறது கிடையாது போல். ஸ்மாலும் ஜம்போவும் தான் அதிகமாக பயன்படுத்திருக்காங்க. ஸ்மால் வந்து கொஞ்சம் வீக்காக இருந்துச்சு, அதனால நம்ம வந்து கஸ்டமர்கிட்ட சொல்லிட்டு மாற்றிட்டோங்க. ஜம்போ மெயின் பர்னர்ஸ், ஏன்னா அதிகமாக அதிகமாக பயன்படுத்தக்கூடியது என்னென்னா இந்த பர்னர்ஸ் தான். இது வந்து மினிமம் இந்த பர்னர்ஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஜம்போ ஆஃப் கேஜிக்கு மேலே பயன்படுத்துகிறதா இருந்தால் கண்டிப்பாக பயன்படுத்திங்க. அது எப்போவுமே நமக்கு லாபத்தை தரும். அதுக்கு கீழே உள்ள பொருட்கள் வந்து வச்சு பயன்படுத்தாதீங்க. அதே மாதிரி பொங்க விடாமல் நீட்டாக வச்சுக்கோங்க. வேலை முடிஞ்சோடனே ஒரு காட்டன் துணி வச்சு உடனே துடைச்சிடுங்க. ஈர துணி வச்சு துடைக்காதீங்க ஹீட் இருக்கும் போது. ஆறின பிறகு காட்டன் துணியை ஆறின பிறகு நீங்கள் ஈர துணியை வச்சு துடைச்சிக்கலாம். ஹீட் இருக்கும் போது ஒரு ட்ரையான காஞ்ச காட்டன் துணியை வச்சு கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா அடுப்பு நீட்டாயிரும். அதான் இதோட ரீசனு. இவங்க வீட்டில் கொஞ்சம் அதிகமாக சமையல் பண்ணுறதுனால கொஞ்சம் பொங்கி ரொம்ப இது பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அதோட கஸ்டமரை கூப்பிட்டு அவங்ககிட்ட காமிச்சிட்டோம். பாத்திரம் வச்சு செக் பண்ணி பார்த்தாங்க, கம்ப்ளீட்டாக கிளியர் ஆயிடுச்சு, எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை.
அவங்களும் ஹாப்பி, நம்மளும் ஹாப்பி. இது மாதிரி எப்போவுமே கேஸ் அடுப்பு பயன்படுத்தும் போது முறையாக நல்ல முறையில் பயன்படுத்துங்க. அது எப்போவுமே நமக்கு பாதுகாப்பை கொடுக்கும், லாபத்தையும் தரும் உங்களுக்கு. அதே மாதிரி கேஸ் ஸ்டவ் ரிப்பேரிங் சம்மந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக என்னுடைய சேனலை வந்து ஆதரவு தெரிவிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்படிக்கு உங்கள் சந்திரசேகர். நன்றி, வணக்கம்.